பாருங்கள், இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் மலந்தேன் எடுக்க வந்திருக்காங்க தேங்காய் வெட்டுறவங்க ரெண்டு பேர். அந்த மலந்தேன் வந்து மேலே மரத்தில் இருக்குதுங்க. அன்றைக்கி ஷார்ட் வீடியோவில் நான் போட்டிருக்கேன், ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மலந்தேனில் ரொம்ப நன்மைகள் இருக்குது. குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சப்ப அந்த மலந்தேனை கொடுக்கும்போது சளி உடனே சரியாயிரும். நீங்கள் கிராமங்களில் இருக்கிற மலந்தேனை வாங்கி பயன்படுத்துங்க. அந்த தேனில் வந்து அதிகப்படியான புரதச்சத்தும் இரும்புச்சத்தும் கால்சியம் சத்து, நோய் எதிர்க்கக்கூடிய நுண் கிருமிகளை அழிக்கக்கூடிய சத்தும் அதிகமாக இருக்குங்க. பிள்ளைகளுக்கு சளி பிடிச்சா அதை கொடுத்த உடனே சரியாயிரும். வாங்க போயிட்டு நம்ம தேன் எடுக்கிற இடத்துல போய் தேன் எடுக்கிறத பார்க்கலாம். ஈ கொட்டிரும், நான் ஓடிடுவேன். வாங்க போய் பார்ப்போம்.
பாருங்கள், நம்ம தோட்டத்தில் மலந்தேன் அந்த தென்னங்கையில் வச்சுருக்குதுங்க. எவ்வளோ பெரிய தேனாக இருக்குன்னு பாருங்கள். இதை எடுக்கலைன்னா மரத்தில் ஏறி காயை நம்ம வெட்ட முடியாது. ரொம்ப நாளாகவே இந்த மரத்தில் காய் வெட்ட முடியல. அதனால் இந்த தேனை வந்து இன்றைக்கி எடுக்கலான் இருக்கோம். பாருங்கள், பெரிய தேனாக இருக்குது. இதேங்க மலந்தேன். மலை பக்கத்தில் வைக்கும். தண்ணி இருக்கிற இடமா பார்த்து இந்த தேன் வந்து வைக்கும். தேனை எடுக்கிறதுக்காக நம்ம தோட்டத்தில் மலந்தேன் இருக்குது. அதை எடுக்கிறதுக்காக நொச்சி இலையை வச்சுட்டு அப்படியே ஒரு பந்தை மாதிரி ரெடி பண்ணுறாங்க அந்த அண்ணா. அதுக்கப்புறம் இதில் தீ வச்சுட்டு அந்த தேன்கிட்ட போனால் புகையாக வரும்ல, அப்போ அந்த ஈயெல்லாம் வந்து மயங்கிரும், அப்போ கொட்டாது அப்படின்றதுனால இந்த மாதிரி ரெடி பண்ணுறாங்க. நம்ம கிராமங்களில் இந்த மாதிரி தான் ரெடி பண்ணி எடுப்பாங்க தேனை. எப்பயுமே நம்ம தோட்டத்தில் தேன் வச்சுட்டே இருக்கும். வருஷத்துக்கு ரெண்டு மூணு டைம் வந்து தேன் வந்து வச்சிட்ருக்கோம். பாருங்கள், அந்த நடுவில் வந்து காஞ்ச சருகுகளை வச்சுட்டு சுற்றிக்கி வேப்ப இலை, நொச்சி இலை இந்த மாதிரி இலைகளை வச்சு கட்டிக்கிறது. இந்த மாதிரி தாங்க மரத்தில் ஏறி தேன் எடுப்பாங்க. அந்த சருகு வச்சு அந்த கொலைங்கெல்லாம் வச்சு கட்டியிருந்தாங்கல்ல, அதில் வந்து புகை போட்டு, இது பேர் புகை மூட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புகை மூட்டத்தை போட்டுட்டு அந்த ஈக்கிட்ட மேலே கொண்டு போகிறாங்க பாருங்கள். ஆனால் கொஞ்சம் ரிஸ்க்கான விஷயந்தான். ஈ கொட்டுச்சுன்னா பயங்கரமான விஷம். அது வந்து எடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு விஸ்வரூபத்தில் போகிற ஈகளும் பறந்து வருவாங்க. பாருங்கள், அதுக்கிட்ட போயிட்டாங்க. நான் ஓட போகிறேன் இப்போ, பயமாக இருக்குது.
ஒரு ஆள் சும்மால பார்த்தா கொட்டி போடுவேன்.
நல்லா கீழே ஓட்டு விழுந்து ஜல்ல போட்டு பயங்கரமான ஈ விரட்டிங்க, ஓடி வந்துட்டோம். இப்போ தான் அந்த அண்ணாவங்க எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். தோட்டம் ஃபுல்லாக ஓடி எங்களை ஈ விரட்டிடுச்சுங்க. அப்புறம் புகையெல்லாம் போட்டு எங்களை காப்பாற்றுறதே பெரிய விஷயமா போயிடுச்சு. இங்கே பாருங்கள், இப்போ தேன் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம். இதான் இதில் தேன் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். ரொம்ப இதாயிடுச்சுங்க, பயந்து நாங்கள் எங்கள் ஹஸ்பண்டை ஓடி ஓடி ஒளிய ஆரம்பிச்சிட்டோம். ஈ எங்களை துரத்திருச்சு. அவரை காதில் கொட்டிருச்சு ஒரு கொட்டு.